அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேத ஜோதிட குறிப்புகளில் பார்க்கும் பொழுது வலிமையான கிரகங்களில் ஒன்றாக குரு பகவான் வந்து பார்க்கப்படுறாரு. குரு பகவானுடைய பார்வை தனி நபருடைய வாழ்க்கையில வெற்றிகள் நற்பலன்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது தன்னுடைய உச்ச ராசியான கடக ராசியில சஞ்சாரம் செய்து வரக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய நவம்பர் பதினொன்னு தொடங்கி வக்ர நிலையில பயணிக்க போகிறாரு. இன்னும் ஐந்து தினங்கள்ல உண்டாகக்கூடிய இந்த கிரக நிலை மாற்றமானது மொத்தம் நூத்தி இருபது நாட்களுக்கு நீடிக்கும். குறிப்பிட்ட இந்த காலத்துல ரிஷபம், விருச்சிகம் உள்ளிட்ட நான்கு ராசியினர் தங்களுடைய வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை காண இருப்பதாக சொல்லலாங்க. தனிநபர் ஜாதகத்துல செல்வ வரவு, புகழ், நீண்ட ஆயுள், உயர் பதவிகளை கொண்டு வரும் ஒரு கிரகமாக குரு பகவான் பார்க்கப்படுகிறாரு. குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் பார்த்தீங்க அப்படின்னா வேத ஜோதிடத்துல முக்கிய நிகழ்வாக குறிப்பிடப்படக்கூடிய நிலையில தற்போது அவர் வக்ர நிலைக்கு செல்வது மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறதுங்க. குரு பகவானினுடைய வக்ர நிலை காரணமாக ஒரு சில ராசிகள் சிக்கல் மற்றும் சிரமங்களை எதிர்கொள்ள காத்திருக்காங்க. அதே நேரம் ரிஷபம், கன்னி, விருச்சிகம் மற்றும் தனுசு ஆகிய நான்கு ராசியினர் எதிர்பார்த்த நற்பலன்களை காண இருப்பதாக குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த கிரக மாற்றத்தின் காரணமா பார்த்தோம் அப்படின்னா இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல யோக பலன்கள் உண்டாகவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த யோக பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நவம்பர் மாதம் பன்னிரெண்டுல பன்னிரெண்டுக்கு பிறகு வந்து என்ன மாதிரியான நிகழ்வுகளை ஏற்படுத்தவிருக்கிறது, அவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷபராசியினருக்கு இந்த கிரகநிலை மாற்றமானது இயல்பான ஒரு மாற்றமாகவே இருக்குங்க. இருந்தாலும் தொழில் வாழ்க்கையில முன்னர் இருந்ததை காட்டிலும் மகிழ்ச்சி மற்றும் லாபம் அதிகரிக்கவும் செய்யலாம். வியாபாரத்துல போதுமான வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படும். புதிய தொழில் தொடங்க விரும்பக்கூடிய நபர்களுக்கு அதற்கான வசதி வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுங்க. பெற்றோரின் நிதி உதவி கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. வங்கி கடன் உதவியும் உரிய நேரத்துல கிடைக்கும். தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க.
தங்களுடன் பிறந்தவர்கள் உதவி தங்களுடைய தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல உதவியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்துல வந்து கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு பணத்தை கடனாக அளிப்பது வேண்டாங்க. அறிமுகம் இல்லாத நபர்களுடன் இணைந்து தொழிலை தொடங்குறதும் இந்த காலகட்டத்துல வேண்டாம். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் வந்து கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மது, புகையிலை போன்ற ஆரோக்கிய கேடான விஷயங்கள்ல இருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல பல்வேறு வகைகள்ல உங்களுக்கு அனுகூலங்களும் நற்பலன்களும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்துல பல்வேறு வகைகள்ல உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாகவே இந்த நேரத்துல இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்து பார்க்க போற ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சமூக வட்டம் விரிவடைய ஒரு காலகட்டமாகவே இந்த காலம் தங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய தொழில் வாழ்க்கையில புதியவர்களினுடைய அறிமுகம் கிடைக்கப்பெறுவீங்க. கிடைக்கக்கூடிய அறிமுகத்தை வைத்து தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வீங்க. சர்வதேச அளவுல தங்களுடைய நிறுவனத்தை விரிவுபடுத்துவீங்க. குரு பகவானினுடைய ஆசியால புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் காணப்பட போகிறது. பழைய நண்பர்களினுடைய சந்திப்பு தங்களுடைய வாழ்க்கையில புதியவர்களினுடைய வருகையை உறுதி செய்யலாம். குறிப்பாக உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணையை அவர்கள் அறிமுகம் செய்து வைப்பாங்க. தொழில் வளர்ச்சி தொடர்பாக பயணங்கள் பல செய்ய வேண்டியும் இருக்க பெறலாம். குறித்த இந்த பயணங்கள் மிக பெரிய அளவுல வெற்றியை தருவதோடு தங்களுடைய வருமானத்தையும் அதிகரிக்க செய்யும். உடன் பிறந்தவர்களினுடைய திருமண காரியங்கள் கைகூட வீட்டில் சுபகாரியத்திற்கான ஏற்பாடுகள் தொடங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உடல்நல பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். உடல் நலன்ல நல்ல முன்னேற்றமும் காணப்படலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. இந்த காலகட்டத்துல பல்வேறு வகைகள்ல நற்பலன்கள் அடைவதற்குண்டான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே சொல்லலாங்க. அதே நேரம் நீங்க எதிர்த்து எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பும் இந்த நேரத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலம் பல வகைகள்ல நற்பலன்களையும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க.
இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிக ராசி கொண்டவங்க தங்களுடைய பொருளாதார நிலையில ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலமாகவே இந்த காலம் பார்க்கப்படுகிறதுங்க. ஏற்கனவே செய்து வரக்கூடிய தொழிலில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை முறையாக முதலீடு செய்து அதன் வழியே எதிர்பாராத லாபத்தை காண்பீங்க. தங்களுடைய நிதி நிலை மேம்பட தங்களுடைய குடும்ப உறவுகளின் நலன் காக்கும் விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. தங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளும் வாய்ப்புகளும் வசதிகளும் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிறப்பு தினமாகவும் இன்றைய காலகட்டம் தங்களுக்கு அமைய பெறப்போகிறது. விருச்சிக ராசி கொண்டவர்கள் இயல்பாகவே தலைமை பண்புக்கு பெயர் பெற்றவங்க. குரு பகவானின் இந்த பெயர்ச்சி அவர்களின் இந்த தனித்துவமான பண்பை மேலும் வளர்த்து கொள்ள உதவி செய்கிறது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் தங்கள் பக்கம் சாதகமாகவே முடியும். அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்தின் வழியே கூடுதல் வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நிலம் சார்ந்த முதலீடுகள் வழியே எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்புகளும் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்துல நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நினைச்சது நினைச்சபடி நடக்கிறது ஒருபுறம் இருக்க பெற்றாலும் திடீர் வரவால் திக்குமுக்காடக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழ்நிலையை இந்த காலம் தரவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில பல நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய பட்சத்துல அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசியினரை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு காலமாகவே இது பார்க்கப்படுதுங்க. தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். நிதி சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். குடும்ப உறவுகளுடன் இணைந்து செய்யக்கூடிய தொழில்ல போதுமான லாபத்தை நீங்க பெறுவாங்க. அலுவலக பணி மேற்கொண்டு வரக்கூடிய நபர்கள் தங்களுடைய பணிகளை விரைவாகவும் சிறப்பாகவும் முடிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுது. சக ஊழியர்களினுடைய உதவி தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாகவே இருக்கும். புதிய பணி வாய்ப்புகளை பெறவும் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய கடின உழைப்புக்கு பலனளிக்கும் விதமாக உயர் பதவிகள் மற்றும் ஊக்கத்தொகையை தங்களுடைய நிறுவனம் தங்களுக்கு அளிக்குங்க. நிறுவனத்தின் முக்கிய பொறுப்புல அமரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தின் நிதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பதோடு உறவுல காணப்பட்ட கருத்து வேறுபாடுகள் மற்றும் மனஸ்தாபங்களுக்கும் தீர்வு காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வரவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலம் பல்வேறு வகைகளில் வந்து சுபிக்ஷத்தையும் அளிக்கவிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மேலும் நிறைய மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அந்த மாற்றங்கள் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களையும் உண்டாக்க செய்யும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல நல்ல நிலைகளில் பார்க்கும் பொழுது முழு அதிர்ஷ்டத்தை தரு தர்றதுனால நிறைய நற்பலன்களை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு அதி அற்புதம் நிறைந்த ஒரு செழிப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறதுங்க.